அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Karthik Pillai and welcome to the K T V. VCKவை சேர்ந்த Thirumavalavan இப்போ ரீசெண்டாக அறிக்கை ஒன்று விட்டுருக்காரு மக்களே. அது என்ன அறிக்கைன்னு பார்த்தீங்கன்னா, மது ஒழிப்பு மாநாடு இருக்கிறதுலே மிகப்பெரிய காமெடி அப்படிங்கிறதான் மக்களே. ஏன் நான் காமெடின்னு சொல்கிறேன், என்ன நடக்க போகுது இந்த மது ஒழிப்பு மாநாட்டில், நாம் என்ன ஒரு சஜஷன் கொடுக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மக்களே, ஒரு சில தீர்மானத்தை நிறைவேற்ற ஆசைப்படுறோம். அந்த என்ன தீர்மானத்தை நம்ம சொல்ல போகிறோம் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் இந்த பதிவில். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு சட்டமன்ற தேர்தலில் திமுகவோட கூட்டணி வச்சு ஜெயிச்சப்போ ஜெயிச்சுட்டு ஆட்சியை பிடிச்சாங்க திமுக. அப்படி ஆட்சியை பிடிச்சதுக்கு அப்புறம் Thirumavalavan உக்கு தெரியல, ஆமாம் தமிழ்நாட்டில் மது அதிகமாக இருக்குல்ல, மது ஒழிக்கணுமில்ல அப்படிங்கிற விஷயம் தெரில மக்களே. இப்போ அவன் தூங்கிட்டு இருந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் வருகிறது. நாடாளுமன்ற தேர்தல் வரும்பொழுதும் கூட்டணி பேச்சு அடிபட்ட சமயத்திலையுமே அப்போவும் Thirumavalavan உக்கு தெரியல தமிழ்நாட்டில் மது இருக்குது அப்படின்னு. அப்போவும் தூங்கிட்டு இருந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் நடக்குது. இப்போது அடுத்த ஒரு வருஷம் கேப் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வந்தால் சட்டமன்ற அடுத்த தேர்தல் வரப்போகுது. அடுத்த சட்டமன்ற தேர்தல் வரும்பொழுது திடுதிப்புன்னு மூச்சுக்கிட்டார். ஐயோ தமிழ்நாட்டில் மது இருக்குல்ல, போராப்பை மாட மாடு போட்டிருக்கார். இப்படித்தான் பார்க்க முடிகிறது மக்களே. மூணு வருஷமாக உறங்கிக் கொண்டிருந்த Thirumavalavan இங்கே முழிச்சுக்கிட்டாரு அப்படிங்கிறது இங்கே எவ்வளோ பெரிய தூக்கத்திருந்திருக்காருன்றதை பார்க்க முடிகிறது மக்களே. ஏனென்றால் மூணு வருஷமாக மது இருக்குது அப்படிங்கிறது தெரியாமலே இருந்திருக்காரா Thirumavalavan அப்படிங்கிறது நமக்கு புரியல. இது நடுவில் பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மா கள்ளக்குறிச்சி மாவட்டத்துக்கு போனார், கள்ளச்சாராயம் கேஸில் போய் ஒரு பத்திரிகையில் ப்ரெஸ் மீட் கொடுத்தாரு. அந்த இடத்துல ஒரு பெண் பத்திரிகையாளர்கிட்ட சண்டை வந்துச்சு, அங்கே ஒரு பிரளயம் ஏற்பட்டுச்சு. அப்படிலாம் பார்த்தப்போ கூட எப்படி இது மது கள்ளச்சாராயம் காய்ச்சிட்டு இருக்கிறாங்க, மது நம்ம நாட்டில் இல்லை இல்லை இருக்குதா அப்படின்னு கேள்வி கேட்காம விட்டாங்க பொழுது. இல்லை அப்படி யோசிக்காம விட்டாங்க நமக்கு தெரியல மக்கள். மூணு வருடம் கழித்து இப்படி ஒரு மாநாட்டை ஏற்படுத்தியிருக்கிறது அப்படிங்கிற மாநாட்டை வந்து சொல்கிறது, டிக்ளேர் பண்ணுறது அப்படிங்கிறதே மிகப்பெரிய ஹியூமரஸ் விஷயமாக பார்க்கப்படுகின்ற விஷயமாக இருக்கிறது மக்களே. சரி, இப்போ இந்த மாநாட்டில் நடந்த அரசியல் நிகழ்வு என்னன்றதுலாம் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், வேறு சேனலில் பார்க்கலாம். இந்த சேனலில் பார்த்தீங்கன்னா மது ஒழிப்பு அப்படிங்கிறது சாத்தியமா இல்லையான்றதை ஃபஸ்ட்டு பார்க்க வேண்டும். ஓகே, இப்போது ரெண்டு ஆஸ்பெக்ட் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிடுற மக்களே. கள்ளச்சாராயத்தை காய்ச்சி கள்ளச்சாராய விஷச்சாராயத்தை காய்ச்சி விஷச்சாராயத்தை குடித்து இறந்ததில் ஹைகோர்ட்டில் ஒரு ரிப்படிஷன் போடப்பட்டது. இந்த கேஸ் சிபிஐக்கு மாற்றம்னு சொல்லி ஒரு ஒரு ரிப்படிஷன் போட்டிருந்தாங்க. அதற்கூடவே பார்த்தீங்கன்னா இந்த வழக்கில் இறந்து போனவர்கள்லாம் வந்து எஸ்சி சமூகத்தை சேர்ந்தவர்கள். ஸோ எஸ்சி எஸ்டி ஆக்டும் பதிவு பண்ண சொல்லி கேட்டப்போ கோர்ட்டு சொல்லப்பட்ட வாதம் பார்த்தீங்கன்னா இதில் காய்ச்சினவர்களும் இதே சமூகம்தான், காய்ச்சினவன் வேறு சமூகமாக இருந்து குடித்தவன் எஸ்சி சமூகமாக இருந்தால் மட்டும் எஸ்சி போட முடியும்னு சொல்லிட்டு தெளிவுபடுத்தியிருக்கிறாங்க. அப்போது இதில் இந்த கள்ளச்சாராய விஷச்சாராயத்தை காய்ச்சினதும் எஸ்சி சமூகம், குடிச்ச எஸ்சி சமூகம் தான். ஸோ இதில் சமூகம் மாறுபாடு இல்லை அப்படிங்கிறத அங்கே தெளிவுபடுத்தியிருக்கிறாங்க. நான் இங்கே ஒரு பாயிண்ட்டாக வைக்க ஆசைப்படுற மக்களே, இந்த பாயிண்ட்டுக்கு இல்லை தெளிவு லாஸ்ட்டாக அவங்க சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு என்ன ரெண்டே ரெண்டு வருமானம் இருக்குது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்க்கணும். ஜிஎஸ்டி வருவதற்கு முன்னால் நிறைய இடங்களில் தமிழ்நாட்டுக்கு வருமானம் இருந்தது, நிறைய டிபார்ட்மெண்ட்டை வருமானம் இருந்துச்சு. இப்போ ஜிஎஸ்டிக்குள்ளே எல்லாத்தையும் கொண்டு வந்ததற்கு பிறகு எல்லா ஸ்டேட்டுக்கு பொறுத்தளவுக்கும் பார்த்தீங்கன்னா, இப்போ தமிழ்நாட்டை பற்றி பேசுவோமே, தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு வந்து வருமானம் இருக்குது நமக்கு. ஒன்று லிக்கர், இன்னொன்று பெட்ரோல் ஃபியூவல். இந்த இரண்டை தவிர மற்ற எல்லாமே ஜிஎஸ்டிக்குள்ளே வர்றதுனால எல்லா வருமானமும் எல்லா டேக்ஸஸும் ஜிஎஸ்டியாக பே பண்ணி அது சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு போய் அவங்க நமக்கான சிஜிஎஸ்டி இருக்கு இல்லைங்களா, ஸ்டேட் எஸ்ஜிஎஸ்டி எஸ்டி எஸ்ஜிஎஸ்டி நமக்கு பிரித்து கொடுத்தா தான் நமக்கு வருமானம். ஸோ இந்த வருமானத்தை பிரித்து கொடுப்பதில் வந்து ஏகப்பட்ட சிக்கல் இருக்கும், ஏகப்பட்ட கன்ஃபியூஷன் இருக்கும். இப்போ தாங்க அப்போ தாங்க ஏன் தரமாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட குளறுபடிகள் இருந்துகிட்டே தான் இருக்கும். இப்போ தமிழ்நாட்டுக்குன்னு வருமானம் இருக்கிறது அப்படிங்கிறது ரெண்டே இடம் மட்டும்தான். ஒன்று fuel, petrol diesel whatever fuel, இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த லிக்கர். இப்போது இந்த லிக்கர் அப்படிங்கிறதே ஒழிக்க முடியுமா தமிழ்நாட்டில் அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக முடியாது, நிச்சயமாக முடியாது. ஆனால் கட்டுப்படுத்த முடிய வேண்டும். இப்போ என்னன்னா மக்களே, இப்போ இந்த இந்த ஒரு நடக்க போகிற இந்த மாடு அப்படிங்கிறது இது மாநாடு கிடையாது. என்னன்னா அப்பயே சொன்ன மக்களே, நாடாளுமன்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி தேர்தலுக்கு பிறகு VCK திமுகவை விட்டு வெளியேறும், வெளியேறி வேற கூட்டணிக்கு அவங்க பிளான் பண்ணுவாங்க. அதில் முக்கியமாக அவங்க டார்கெட் பண்ணுறது அதிமுக. ஆனால் அதிமுக VCKவை சேர்த்து கொண்டால் அதிமுகவிற்கு மிகப்பெரிய பின்னடைவு ஏற்பட்டுவிடும். இதில் இவங்க ட்ரை பண்ணுறாங்க அப்படிங்கிறது இந்த ஒரு மாடு அப்படிங்கிறதை அறிமுகப்படுத்தினதுலேருந்தே அப்பட்டமாக தெரிகிறது. சரி, இப்போ இதை பற்றி தனியாக பொலிட்டிக்கலாக பேசலாம், பட் இங்கே வந்து லாஜிக்கலாக ஃபஸ்ட்டு பேசிடுவோம். நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு மது ஒழிப்பு அப்படிங்கிறது முடியாத காரியம். ஏன்னால் இது எப்படி எந்த அளவுக்கு போயிடுச்சு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. நீங்கள் இன்னைக்கு கூட எனி டாஸ்மாக் மக்களை, எந்த டாஸ்மாக் கடைகளுக்கு போனாலும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பாட்டில் ஓட்டுறாங்க, நோ டவுட். நைட்டு பன்னெண்டு மணிக்கு as per the government order படி பார்த்தீங்கன்னா பத்து மணிக்கு கடையை மூடணும். பத்து மணி கடையை மூடுற வரைக்கும் எம்ஆர்பியோட பத்து ரூபா அதிகமாக விற்குவானுங்க. படை பத்து மணி கடையை மூடினதுக்கு பிறகு நீங்கள் பன்னெண்டு மணிக்கு போனால் கூட அந்த எம்ஆர் குவார்ட்டர் ரேட்டில் கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் ரூபா எக்ஸ்ட்ரா வச்சுட்டு தான் இருக்கிறாங்க. டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் இங்கே இன்றைக்கி பாட்டில் ஓட்டுறாங்களான்னு கேட்டால் ஆமாம் ஓட்டுறாங்க. இது எல்லா போலீஸுக்கும் தெரியும், யாரும் கண்டுக்க மாட்றாங்க, எல்லா ஸ்டேஷனும் சும்மா இருக்கிறாங்க. இதற்கு காரணம் தலைமை.
மு க ஸ்டாலின் அவர்கள் இதுக்கு எந்த ஸ்டெப்பும் எடுத்து வைக்கலை, அதை ஃப்ரீயாக விட்றாரு, ஏனால் வருமானம் வந்தால் போதும்னு நினைக்கிறாரு அப்படிங்கிறது தான் இங்கே ஒரு மிகப்பெரிய சிக்கல். சரி, இப்படி ஓட்டுறாங்களே, இப்படி பாட்டில் ஓட்டுறாங்களே, இந்த லிக்கர் தரமாக இருக்கா அப்படின்னு கேட்டால் தரமே இல்லாமல் இருக்குன்னு சொல்லணும். இந்த டாஸ்மாக்கில் விற்கக்கூடிய அந்த நூற்றி நாற்பது ரூபா கோட்டைன்னு சொல்லுவாங்க, அந்த நூற்றி நாற்பது ரூபா கோட்டை குடித்தால் விரைவில் மரணம் நிச்சயம், இலவச இணைப்பாக வந்து சேர்ந்துடும் நமக்கு. நிறைய நபர்கள் கண்ணு கெட்டு போகிறது, சீக்கிரம் எல்லாம் உடம்புல ஸ்பேர் பார்ட்ஸ் பூரா காலியாகிறது, எல்லாத்துக்கும் மிக முக்கியமான காரணம் அந்த நூற்றி நாற்பது ரூபா குவார்ட்டர். இப்போது டாஸ்மாக்கை ஜெயலலிதா காலத்துக்கு பிறகு தமிழ்நாட்டில் கவர்மெண்ட்டாக மாற்றினதுனால அது மாதிரி லிக்கர் ஷாப்புன்னு இருக்கும். லிக்கர் ஷாப்புன்னு வந்து ப்ரைவேட் கடை வச்சிருந்த வரைக்கும் எல்லாம் ஒழுங்காக இருந்துச்சு, தர தரத்தை மெயின்டைன் பண்ணாங்க. கவர்மெண்ட் கடை எடுத்து நடத்த ஆரம்பித்தோடனே தரன்றது இல்லாமலே போயிடுச்சு, தரமே கிடையாது. ஏனால் ஏடிஎம்கே ஆட்சி வந்ததுன்னா, அதாவது இப்போது எடப்பாடி பழனிசாமி ஆட்சி இருக்கிற போது தெரில எனக்கு, ஆனால் ஜெயலலிதா ஆட்சி இருந்ததுன்னா மிடாஸ்ன்னு சொல்லக்கூடிய சசிகலாவுடைய கம்பெனி தான் அந்த குறைஞ்ச ரூபா கோட்டரை விற்பாங்க. இப்போ திமுக ஆட்சி வந்ததுன்னா கனிமொழியோடைய கம்பெனி இருந்து விற்பாங்க. இவர்களுக்குள்ள இந்த கம்பெனியை வந்து தொடங்கிக்கிட்டு இதை கோட்டரை உருவாக்கி தரமற்ற லிக்கரை சப்ளை பண்ணிக்கிட்டு மக்களுடைய பொட்டன்ஷியலை வந்து கெடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத எதிர்த்து நீங்கள் போராட்டம் பண்ண ஆசைப்படுறீங்க Thirumavalavan, என்ன பண்ணணும் அப்படின்னால் டாஸ்மாக்கை ப்ரைவேட்டுக்கு மாற்றுன்னு போராட்டம் பண்ணணும். இதான் நீங்கள் பண்ண வேண்டிய முதல் போராட்டம். உண்மையாலுமே மக்களே, தமிழ்நாட்டை மட்டும் இல்லை, உங்களுக்கு உலகத்திலேயே ஒரு பழமொழி சொல்லுவாங்க ஒரு ஆம்பளைக்கு, எப்பா நீ ஆம்பளையாக இருக்கியா, ஒன்று வேலை மேலே இரு, இல்லை போதை மேலே இருன்பாங்க. ரெண்டுமே நீ இல்லை அப்படின்னால் உன் புத்தி தப்பாக வேலை பார்க்கும்பாங்க. இது கிரவுண்ட் ரியாலிட்டி. இங்கே உங்களுக்கு அதாவது தினக்கூலியாக இருக்கக்கூடிய நபர்கள், ஏன்னா எடுத்து பார்க்கலாம், டாஸ்மாக்கில் போய் யார் அதிகமாக குடிக்கிறாங்கன்னு எடுத்து தினக்கூலிகள் குடிக்கிறாங்க, தினக்கூலிகள் அன்னாட காட்சிகள் குடிக்கிறாங்க. அவர்கள் ஒன்று வேலை மேலே இருக்கணும், இல்லை போதை மேலே இருக்கணும். இல்லைனால் அவங்க தப்பாக மூளை யோசிக்கும், எல்லாருக்குமே தப்பாக மூளை யோசிக்கும் அப்படிங்கிறது கிரவுண்ட் ரியாலிட்டி. இது நேச்சர். ஆனால் சொல்லுவாங்க, இங்கிலீஷில் சொல்லுவாங்க பாருங்கள் மக்களே, என் ஐடில் மேன் டெவில்ஸ் ஒர்க் ஷாப்புன்னு சொல்லுவாங்க. அப்போது இப்படி இருக்கக்கூடிய இந்த லிக்கர் ப்ரைவேட் கிட்ட இருந்த வரைக்கும் நம்ம ஆண்களுக்கு பெண்களுக்கு குடிக்கக்கூடிய எல்லாருக்குமே பொட்டன்ஷியல், ஃபிசிக்கல் பொட்டன்ஷியல் குறையவே இல்லை, including mental potential. Life span குறையலை, ஆனால் டிசீசஸ் குறையலை, நோய்கள் நோய்கள் கிடையாது, நோய்கள் இல்லை, நல்லா இருந்தாங்க. ஆனால் என்றைக்கு அதை கவர்மெண்ட்டு கொண்டு வந்தாங்களோ அதற்கு பிறகு இது எல்லாமே ஃப்ரீயாக வர ஆரம்பிச்சிச்சு. அது அரசாங்கம் இலவசமாக எல்லாம் கொடுத்துட்ருக்காங்க பாருங்கள் மக்களே. மிக்சி கொடுத்தாங்க, கிரைண்டர் கொடுத்தாங்க, டிவி கொடுத்தாங்க, இதெல்லாம் கொடுத்தாங்க, எலக்ட்ரிசிட்டி கொடுத்தாங்க, வீடு கொடுத்தாங்க. இப்போது லிக்கர்னு ஒன்று ச வந்து விற்று இலவசம் என்ன கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா மரணத்தையும் கொடுத்து கொடுக்குறாங்க.
எல்லா அரசாங்கமும் அதிமுக திமுக இரண்டு அரசாங்கமும் பார்த்தீங்கன்னா டாஸ்மாக்கின் மூலியமாக அவர்களுக்கு வருமானத்தை எடுத்துக்கொள்கிறார்கள். அந்த நூற்றி நாற்பது ரூபா கோட்டரை குடிக்கிற எல்லாருக்குமே death free free free, early death free. இது நிதர்சனமான உண்மை. யாராவது ஒருத்தவங்களால் அந்த நூற்றி நாற்பது ரூபா கோட்டை எடுத்துகிட்டு போயிட்டு லேபில் டெஸ்ட் பண்ண கொடுக்க முடியுமா மக்களே? இதை ட்ரை பண்ணால் அலோவே பண்ண மாட்டாங்க. லேப் அது வேணான்பாங்க, வேணாம் சார் பிரச்சனை வரும் சார்பாங்க. ஒரு தனியார் லேபில் போயிட்டு நூற்றி நாற்பது ரூபா குவார்ட்டரில் நீங்கள் தெளிவாக டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அதில் என்னென்ன வேதிப்பொருட்கள் இருக்குன்றதை நீங்கள் லிஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். கண்டிப்பாக அதில் எல்லா விதமான உடலுக்கு மரணத்தை விளைவிக்கக்கூடிய எல்லா காசிங் ஏஜென்ட்டும் கண்டிப்பாக அதில் இருக்கும். அது மிக மிக மட்டமான ஒரு chemical, not liquor, it's a chemical, perfect chemical. Thirumavalavan போராட வேண்டும் என்றால் என்ன போராடணும்னால் டாஸ்மாக்கை தனியாருக்கு மாற்றுங்கள் அப்படின்னு போராடுறது சரியான விஷயம். தனியாருக்கு மாற்றினா இவங்களுக்கு வருமானம் வராமல் போயிடுமா? கண்டிப்பாக வரும். அரசாங்கத்திற்கு வருமானம் வரும். ஆனால் அந்த வச்சிருக்கக்கூடிய அந்த பர்டிகுலர் கம்பெனிக்கார வருமானம் என்பது குறைந்துவிடும். இப்போது உங்களுக்கு கனிமொழி அவர்கள்கிட்ட ஒரு கம்பெனி இருக்குது, ஒரு லிக்கர் ஃபேக்ட்ரி இருக்குது. அந்த லிக்கர் ஃபேக்ட்ரிக்கு வருமானம் குறைஞ்சி போயிடும், அரசாங்கத்துக்கு வருமானம் கண்டிப்பாக வரும். அப்போது ஸ்டாலின் அவர்களுக்கு அரசாங்கத்து வருமானம் முக்கியமாக லிக்கர் ஃபேக்ட்ரி வருமானம் முக்கியமா அப்படிங்கிறதா இங்கே பிரச்சனை. தனியாருக்கு இன்றைக்கு ஒரு ஆர்டர் போட்டு பா மொட்டு மொத்த டாஸ்மாக்ன்றதை நான் கலைக்கிறேன், நான் டிசால்வ் பண்ணுறேன், ஒட்டு மொத்த லிக்கருமே லிக்கர் இண்டஸ்ட்ரியுமே லிக்கர் மார்க்கெட்டிங்குமே it it is gone to the it is going to the privatisation பண்ணிடுறேன், ப்ரைவேட்டாக எடுத்து நடத்துங்க அப்படின்னு நீங்கள் ஒரு ஆர்டர் இப்போ போடுங்க, தரமான லிக்கரை மட்டும்தான் வாங்குவான், தரமில்லாமல் வாங்க மாட்டான். இருக்கிற எல்லா இந்த உள்ள இருக்கிற அத்தனை ஃப்ராடு பசங்க வெளியே தூக்கி போட்டுடலாம். இருக்கக்கூடிய டாஸ்மாக்கில் மக்களே, டாஸ்மாக்கில் வேலை பார்க்கக்கூடிய அந்த பாட்டில் எடுத்து கொடுக்குறான் பாருங்க, ஒவ்வொருத்தரும் கோடி சொன்னேன், ஒவ்வொருத்தரும் கோடி சொன்னாங்கிறான். ஒரு குவார்ட்டருக்கு பத்து ரூபாய் எக்ஸ்ட்ரா வாங்கி மட்டுமே அவன் ஊரில் வீடு கட்டுறதுக்கு ரெண்டு கூட வீடு கட்டுறான். You cannot even imagine மக்களே. ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் டாஸ்மாக்கில் அந்த சப்ளையர் வேலை பார்த்தானால் அவன் வீட்டில் அவன் ஊரில் டூ க்ரோஸ் வீடு கட்டிடலாம், அவ்வளவு காசு வருது. ஸோ இதை ப்ரைவேட்டாக மாற்ற வேண்டும் என்று போராடுங்கள். இதனை வந்து கோர்ட்டில் போட்டு ஒன்றும் பண்ண முடியாது. ஏனால் இது கோர்ட்டுக்கு போட்டால் கோர்ட் ஒரே வாரம் சொல்லி முடிச்சிருவாங்க. இது வந்து டிபிஎஸ்பின்பாங்க, which is called directive principle state policy.
ஸோ இது ஸ்டேட் பாலிசிக்குள்ளே வந்துடுது, ஸோ நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்கிறாங்க. ஸோ ஒரு கோர்ட்டால் ஒரு தமிழக அரசாங்கத்தின் லிக்கருடைய பாலிசிஸை மாற்றுவதற்கு மாற்றுவதற்கு அதிகாரம் கிடையாது. It becomes a directive principle state policy வந்துடும். ஸோ போராட்டம் பண்ணுவதன் மூலியமாக மாற்ற முடியுமா? அதை பார்க்க வேண்டும். அதை பார்ப்பதற்கு இங்கே எந்த கட்சியும் ரெடி கிடையாது. எல்லா கட்சிக்கும் இது அரசியலாக்க மட்டும்தான் எண்ணமே தவிர மக்கள் நலன் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடையாது. நீங்கள் ப்ரைவேட்டுக்கு மாற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லிக்கருடைய ரேட்டும் குறையும், லிக்கர் தரமாகவும் கிடைக்கும், இது எல்லாமே கிடைக்கும், இது எல்லாமே நடக்கும். இதனை Thirumavalavan ஓ இல்லை ராமதாஸோ யாரோ இதனை செய்வதற்கு முன்வர மாட்டார்கள். மது ஒழிப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக சாத்தியமற்ற விஷயம். குஜராத்தில் ஏற்பட்டுச்சு அப்படின்னால் குஜராத்தில் மதுவை மட்டும் ஒழிச்சாங்க. நீங்கள் எடுத்து பாருங்கள் மக்களே, கஞ்சாவுடைய ப்ரொடக்ஷன், கஞ்சாவுடைய சப்ளை எங்கே அதிகம் எடுத்து பாருங்கள். நார்த்தில் குஜராத் அண்ட் யூபியை கண்டிப்பாக காட்டும். திரும்ப சொல்கிற மக்களே, ஒரு பழமொழி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒன்று வேலை மேலே ஏறு, இல்லை போதை மேலே ஏறு. இதனை ஒரு லெவலுக்கு மேலே போனால் எல்லாரும் இதை வந்து அப்படியே அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறாங்க இயற்கையாகவே. ஸோ இப்போ போதை எடுத்துக்கிறப்போ, in fact I tell you openly மக்களே, நார்த் இண்டியன்ஸ் வந்து லிக்கர் எடுத்துக்கிறதை விட they take more of pan masalas எடுத்துக்கிறாங்க. ஸோ அதுதான் அவங்களுக்கு பெரிய போதையாக இருக்கிறது rather than the liquor. So குஜராத்தில் டாஸ்மாக், குஜராத்தில் வந்து லிக்கர் கிடையாது அஃப்கோர்ஸ், ஆனால் அங்கே லிக்கரை தாண்டி இன்னும் பல போதை வஸ்துக்கள் இருக்கின்றன. பாக்கு இருக்குது, கஞ்சாக்கள் சப்ளை அங்கே அதிகமாக இருக்கும். அப்போது எந்த ஒரு ஸ்டேட்டையுமே நீங்கள் வந்து இதை புனிதப்படுத்திடவே முடியாது. ஆனால் இதை வந்து இதை வந்து புனிதப்படுத்த முடியாது, ஆனால் இதை வந்து பியூரிஃபை படுத்தலாம். ஸோ அதற்கு என்ன போராட்டம் எடுக்க போகிறாங்க? யாருமே எடுக்க மாட்டாங்க. கடைசி வரையில் தமிழ்நாட்டில் இந்த கேவலமான மட்டமான சரக்கை குடித்து மக்கள் சாகத்தான் போகிறார்கள். நான் பார்க்குற மக்களே, உங்களுக்கு டு பி ஃப்ராங்க் ஹானஸ்ட்டு, பத்து வயசு பன்னெண்டு வயசு பசங்கள்லாம் குடிக்க ஆரம்பிச்சிட்டானுங்க. டவுஸை கூட போட்டு டவுஸை போட்டு போனானுங்க ஒயின் ஷாப்புக்கு. எப்போது காலை எட்டு மணிக்கு ஒம்பது மணிக்கு போகிறாங்க. சரி, சரக்கு வாங்குறான், வாங்கிட்டு போகிறான். கூப்பிட்டு கேட்டால், ஆனால் எனக்கு இல்லைன்னா அப்பாவுக்கு நான் நல்லா கொடுக்குறான். பத்து பசங்க சேர்றானுங்க. டு பி ஃப்ராங்க், பத்து பசங்க சேர்றானுங்க. ஆளுக்கு பாஞ்சு ரூபா போட சொல்கிறான். ஆளுக்கு பதினஞ்சு ரூபா போட நூற்றி ஐம்பது ரூபா ஒரு குவார்ட்டர் காசு போய் வாங்கி குடிக்கிறான். ஏன்னா பாஞ்சு ரூபான்ற வீட்டில் கொடுத்துருவாங்க, என்ன முட்டையாக வாங்கி சாப்பிட கொடுப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதை வச்சு போய் குவார்ட்டர் வாங்கி சாப்பிட்றானுங்க. நடக்கிறது, நடந்து கொண்டிருக்கிறது. இதெல்லாம் தடுக்க வேண்டும் என்றால் லிக்கரை ப்ரைவேட்டைசேஷன் பண்ணுங்கள்.
அப்படி எந்த விதத்திலும் அரசாங்கத்துக்கான ஒரு பாதிப்பு ஏற்படாது. அதுக்கு வரி வந்துடும், பணம் வந்துடும். ஆனால் இதில் சப்ளை பண்ணக்கூடிய கனிமொழிக்கு பாதிப்பு ஏற்படும். ஸோ கனிமொழிக்கும் திமுக குடும்பத்திற்கும் பாதிப்பு வருன்றதுனாலேயே இதை மாற்ற மாட்டாங்க. அதிமுக அதே கதை தான். அதிமுக வந்தாலும், அதாவது இப்போது எடப்பாடி பழனிசாமி நமக்கு தெரியல மக்களே, அதுக்கு முன்னாடி அதிமுக வந்தாலுமே அங்கே எந்த கம்பெனியோ மிடாஸ் கம்பெனி இருக்கலாம், மிடாஸ் கம்பெனி தான் அவங்க உத்தரவு கொடுப்பாங்க. ஸோ எந்த ஆட்சி இங்கே மாறினாலுமே மது ஒழிப்பு அப்படிங்கிறது மாற்ற மாட்டாங்க. மது ஒழிப்பு முடியாது கண்டிப்பாக. ஆனால் மதுவை ப்ரைவேட்டுக்கு மாற்றுவாங்களா? அது தரமாக கிடைக்க தரமாக கிடைக்கிறத வழி பண்ணுவாங்களா? அதை பண்ண மாட்டாங்க. அதை பண்ணினாலே போதுமானதாக இருக்கும் மக்களே. மது ஒழிப்பு அப்படிங்கிறது சாத்தியமற்ற விஷயம். மது ஒழிப்பு சாத்தியம் இல்லை. திடீர்னு நீங்கள் ஸ்டாப் பண்ணிட்டீங்கன்னால் இங்கே பைத்தியம் முடிக்கும் எல்லாருக்குமே. கோரமாவான், அகோரமாவான், விகாரமாவான். அதுக்கு என்னென்னா பண்ணுறதுக்கு ஒரு மாதிரி பயங்கர ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக ஆகிடுவான். இங்கே நிறைய பேர் பேஷன் ஆகிடுவாங்க. சில பேர் வந்து அக்யூஸ்ட் ஆகிடுவான், கிரிமினல் ஆகிடுவான். நிறைய பிரச்சனை இருக்குது. நீங்கள் மதுவை ஒழித்தால் கள்ளச்சாராயம் அதிகரிக்கும், மாற்றமே வராது. ஸோ மதுவை குடித்தவன் கள்ளச்சாராயத்தை குடிக்க ட்ரை பண்ணுவான். ஸோ மது நீங்கள் குறைச்சிங்கன்னா சாராயம் அதிகமாகும். அதுக்கு பதிலாக தரமாக கொடுத்துட்டிங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும். அதை செய்வாங்களா? செய்ய மாட்டாங்க. ப்ரைவேட்டுக்கு மாற்றுவாங்களா? மாற்ற மாட்டாங்க. எனக்கு ஒரு விஷயம் தோணுது மக்களே, ஏன்னா ஒன்று பண்ணலாம். என்ன பண்ணலாம்னால், இன்றைய காலகட்டங்களில் மது குடித்து விட்டு க்ரைம் பண்ணக்கூடிய நபர்களுடைய லிஸ்ட் எடுத்து பாருங்கள். அதில் வந்து நிறைய அந்த சின்ன பசங்க அதிகமாக இருப்பாங்க. இருபத்தஞ்சு வயசு உள்ள ஒரு நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ Thirumavalavan ஒன்று பண்ணலாம். என்ன பண்ணலாம்னால், மது ஒழிப்பு மாநாடுக்கு பதிலாக என்ன ஒரு வார்த்தை போகலானால், குடிக்கும் பழக்கம் இருப்பவர்களுக்கு இனி VCK இடம் இல்லைன்னு சொல்லி ஒரு அறிக்கை விடலாம். அப்படி விட்டா எத்தனை VCK இருக்காங்கன்னு நீங்கள் பார்க்க சொல்லுங்கள். VCK ஒருத்தவங்களும் தேட மாட்டான், இன்க்ளூடிங் Thirumavalavan. ஏனால் ஒரு சில இடங்களை நீங்கள் பார்த்தா தெரியும், ஒரு ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு ஃபாரின் டெலிகேட்ஸ் மீட்டிங் நினைக்கிறேன், அந்த மீட்டிங்கில் கூட Thirumavalavan குடித்ததாக ஒரு புகைப்படம் வெளியாச்சு லாங் பேக். ஸோ குடிக்கும் பழக்கம் இருக்கிறவர்களுக்கு விடுதலை சிறுத்தை கட்சி இடம் இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை வெளியிட்ட மக்களே. இந்த மது ஒழிப்பு மாநாட்டில் இது தீர்மானம் கொண்டு வரட்டும். அவர் கொண்டு வந்தால் VCK மெம்பர்ஷிப்பு ஜீரோவாக வாய்ப்பு இருக்கிறது. வாய்ப்பு இல்லை, கன்ஃபார்ம் ஆகிடும். ஸோ அதை பண்ணுவாரா Thirumavalavan? அதை பண்ணுறதுக்கு அவருக்கு வந்து தைரியம் இருக்கா அப்படிங்கிறதை பார்க்கலாம் மக்களே. ஸோ குடிக்கும் பழக்கம் இருப்பவர்களுக்கு விடுதலை சிறுத்தை கட்சியில் இடம் இல்லை அப்படிங்கிற ஒரு புது தீர்மானத்தை கொண்டு வருவதற்கு நான் வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறோம் மக்களே. நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.